இந்த seeman பேசுவானே, வாயில வாழைப்பழத்தை வைக்கும்.
இந்த பாட்டை இன்னொரு வாட்டி போட முடியுமா?
அச்சிடாகு மூஞ்சி ஒண்ணு குறைக்குது.
என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசுனதான் இருக்கும்.
அது மைக்க நீட்னா எல்லாரையும் கடிக்குது.
இன்னும் தான் ஒன்னா பேசி பார்த்தேன், 15 வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்தேன்.
உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்காரச்சோடைய மோனே அதை போய் பண்ணுப்போ. அதை விட்டுட்டு திமுகவை என்னையெல்லாம் இழுத்துக்கிட்டு பொம்பளை கூட்டம் வந்தாங்க. அவங்க சொன்னாங்கடா போன வருஷம் வந்து 50,000 ரூபாய் கூட விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு தொலைய தொடப்ப கட்ட நாயே.
ஏய், நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? இது என்
அச்சிடாகு மூஞ்சி ஒண்ணு குறைக்குது, அது மைக்க நீட்னா எல்லாரையும் முறைக்குது. அச்சிடாகு மூஞ்சி ஒண்ணு குறைக்குது, அது மைக்க நீட்னா எல்லாரையும் முறைக்குது. கலைஞரை பத்தி தரக்குறைவா பேசுது, அது செருப்பாலேயே அடி வாங்க போகுது.
கலைஞருடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்களேன். இவ்வளோ வேலை செஞ்சவர் அவர் உட்கார்ந்த மாதிரி அவரை பற்றி யோசிச்சாருன்னா அவர் எவ்வளோ நொந்து போயிருக்கணும்னு யோசிச்சு பாருங்களேன். இவ்வளோ பெரிய மாற்றத்தை உருவாக்கிய ஒரு மனிதனை இந்த சமுதாயம் எப்படி நடத்தியது, எப்படி பேசியது, எவ்வளவு இழிவாக நடத்தியது, அதை எல்லாத்தையும் தொடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு பெரியார் சொல்லுவார்ல, பொது வாழ்க்கைக்கு வந்தால் என்ன பார்க்கக்கூடாது, மரியாதை, அந்த சுய உணர்வு இதெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் தூக்கி போட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு. அதுபோல் ஒரு மனிதனால் இயங்க முடிந்தால் மட்டும்தான் இவ்வளவு மாபெரும் திட்டங்களை வந்து செயல்படுத்தியிருக்க முடியும்.
கப்சா கப்சா கப்சாதா, இவ வாய திறந்தா கப்சாதா, பீலா பீலா பீலாதா, இவ சொல்றதெல்லாம் பீலாதா.
பாரதி காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு, அது ஆங்கிலத்தில் எழுதுறாரு. நீ ஒரு பெரிய தமிழ் பாவலன் ஆயிடுச்சு, நீ ஆங்கிலத்தில் எழுதுறாயின்னதுக்கு அடுத்தவனை திட்டுறதுக்கு என் தாய்மொழியை நான் பயன்படுத்துறது இல்லைன்ட்டான். ஏன் என் தமிழை நான் பயன்படுத்துறது இல்லைன்ட்டான்.
ஏன்டா பச்சை போய் பேசுற?
அச்சிடாகு மூஞ்சி ஒண்ணு குறைக்குது, அது மைக்க நீட்னா எல்லாரையும் முறைக்குது.
விஜயலட்சுமி வந்து புகார் கொடுத்த பிறகுதான் ஏ இவன் நல்லா ரொமான்ஸ் பண்ணுவாண்டி அப்படின்னு தெரிஞ்சு பெண்கள் என்கிட்ட பழக ஆரம்பிச்சாங்க அப்படின்னு மிக வெக்கமே இல்லாம கூச்சமே இல்லாம சொல்றாப்புல. ஒரு மேடையில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுகின்ற பேச்சா? இவன் அரசியல் கட்சி தலைவரா அல்லது பாலியல் பொறுக்கியா? நாம் தமிழர் கட்சி வாட்ஸ்அப் குரூப்ல அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாளை போலீசார் என்னை விசாரணைக்கு அழைத்திருக்கிறார்கள். தனியாக போனால் என்னை அப்படியே ஜெயிலில் போடுவதற்கு வாய்ப்புண்டு. அதனால் அன்பு உறவுகளே, திரளாக திரண்டு வந்து என்னை ஆதரியுங்கள். நீ பாலியல் பொறுக்கித்தனம் பண்ணி ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை, ஒரு நடிகையினுடைய வாழ்க்கையை சீரழித்து விட்டு அதை காப்பாற்றுவதற்கு ஒரு கும்பல் போகுது அப்படின்னா இந்த கட்சி எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு ஆபாசமும் அவதூறும் வக்கிரம் நிறைந்த கட்சின்னு பாருங்க.
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
அப்பா ரொம்ப ஓவரா உணர்ச்சி வசப்படாதீங்க.
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
பாத்தாடி மாத்தாளுக்கு நக்கல பாடுற இடமா அது? வெந்த புண்ணுல வெடிய கொண்டாந்து வைக்கிறான்.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
இன்னும் போலையா? போமா வேலைய பார்த்துட்டு.
அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும் வா.
வந்துட்டான் அங்கிருந்து. குத்தால அருவியில குளிச்சது போல இருக்கான். ஏற்கனவே அப்பள மாதிரி பொரிஞ்சு போய் கிடக்கு, பாட்டு வேற இருக்கு. அம்மா
நீ வேஸ்ட் பீசுடா, கிட்ட வந்து பேசுடா, எங்க கிட்ட மோதுனா வாங்கிடுவ கேசுடா. விஜயலட்சுமி ஆஹா விஜயலட்சுமி அக்கா மூஞ்ச பாருடா, அதை ஏமாத்தி கெடுத்த வந்தா நீயடா.
பிச்சைக்காரச்சோடைய மோனே.
கேடு கெட்டவன்.
சத்தியம் பண்ணி சொல்லுங்க, விஜயலட்சுமி யாருன்னு தெரியாதுன்னு சொல்லுங்க. சிவன் வழிபாடை நீங்க தடுக்கவே இல்லைன்னு சொல்லுங்க. இப்ப எல்லாத்தையும் இப்போ மீடியா கேட்டானா சொல்லுங்க, அவங்க யாருன்னே தெரியாது, அவங்க ஒரு தேவையற்ற கதாபாத்திரம். எஸ், அசிங்கமா இல்ல? அசிங்கமா இல்ல?
ஏய் பொண்டாட்டி,
அச்சுடாகு மூஞ்சி ஒண்ணு குறைக்குது.
நீங்க யார் மற்றவர்கள் பார்வைக்கு நான் வரல. கால்டுவெல் போப்ப தமிழரா பார்க்கிறேன், ஜியு போப்ப தமிழரா பார்க்கிறேன், ஜோசப் பெஸ்டிங்கிற வீரமாமுனிவரை தமிழரா பார்க்கிறேன். அப்படித்தான்.
அது வேற வாய், இது நார வாய்.
டேய், தமிழ் பற்றாளர் வேற, தமிழ் உணர்வாளர் வேற, தமிழர் வேற. ஜி போப்பு கால்டுவெல் போப்பெல்லாம் தமிழ் பற்றாளர்கள். தருண் விஜய் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தமிழ் உணர்வாளர்.
திரைத்துறையில வியாபாரமாகாத சீமா, ஒரு கவுன்சிலர் சீட்டுக்கு வக்கில்லாத மாமா. திரைத்துறையில வக்கில்லாத சீமா, ஒரு கவுன்சிலர் சீட்டுக்கு வக்கில்லாத மாமா.
கிளி ஒண்ணு பறந்து போகுது.
டேய் தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிடுவாங்கடா.
நீ கட்டிங் பீசுடா, எங்க காலு தூசுடா, நாங்க ரொம்ப மாசுடா, தில்லு இருந்தா பேசுடா. ஆமக்கறி.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
ஐயையோ ஆமக்கறி குழம்பு தாண்டா கொதிக்குது, அதை தின்னு புட்டு சீமான் பையன் கதைக்குது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அச்சுடாகு மூஞ்சி ஒண்ணு குறைக்குது.
பிரதமர் வந்து இவர் வந்து என்ன, இவங்க என்ன, எவன் வந்து எனக்கு என்ன, இது ஏன் நாடு, இங்க நான் தான் அதிபர், நான் தான் பிரதமர்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
நான் வந்த உடனே நீ ஜிஎஸ்டி வாங்கிரு பார்ப்போம். என்ன சிரிக்கிற?
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு.
டுபாக்கூரு டுபாக்கூரு சீமா, விக்கிரவாண்டில் டெபாசிட்டுக்கு வக்கில்லாத மாமா.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே.
டுபாக்கூரு டுபாக்கூரு சீமா, விக்கிரவாண்டில் டெபாசிட்டுக்கு வக்கில்லாத மாமா. நீ ஒரு லூசுடா, தம துண்டு சைசுடா, தமிழர்களின் இதயத்தில் கலைஞர் என்று மாசுடா. ஈழத்தமிழர் பணத்தை எல்லாம் சொரண்டுற.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
தமிழர் பேரை சொல்லி சொகுசு வாழ்க்கை வாழுற. அச்சிடாகு மூஞ்சி ஒண்ணு குறைக்குது.
ஜெயலலிதா குரல் மௌனமாயிருச்சுன்னு கொண்டாடாதியே, அதை விட பேராபத்தான ஒருத்தன் மேலே ஏறி வந்துகிட்டு இருக்கான், சீமான்னு ஒருத்தன் என்று சொல்றான்.
இந்தியாவில் உள்ள சீமான் போல ஆமக்கறி பூனக்கறி PK47 என்று சொல்லி எமது தமிழினத்தை வைத்து எமது தமிழினத்தினுடைய துன்பத்தை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய சீமான் போல சுமந்திரன் அவர்கள் உருவெடுத்துள்ளார். இலங்கையுடைய சீமான், அதாவது தமிழர்களுடைய சீமான் என்றுதான் அவரை சொல்ல வேண்டும். விளைந்த நெல் வயலுக்குள் மாட்டை இறக்கி உழவடிக்கிறார்.
அது மைக்க நீட்டா எல்லாரையும் முறைக்குது. கலைஞரை பத்தி தரக்குறைவா பேசுது, அது செருப்பாலேயே அடி வாங்க போகுது. கப்சா கப்சா கப்சாதா, இவ வாய திறந்தா கப்சாதா, பீலா பீலா பீலாதா, இவ சொல்றதெல்லாம் பீலாதா.
நம்மளோட வாதத்தில் மோதி வெல்ல இங்க எவனுமே கிடையாது, எவனுமே கிடையாது, எந்த கட்சியிலும் கிடையாது.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சு.
அச்சிடாகு மூஞ்சி ஒண்ணு குறைக்குது, அது மைக்க நீட்னா எல்லாரையும் முறைக்குது.
முத நாள் எனக்கு சாப்பாடு வான்கோழி பிரியாணி, பெரிய கால் தட்டில். நான் அதுவரை சாப்பிட்டதில்லை. இவ்வளோ பெரிய காலாக இருக்குது, இது என்ன சாப்பிட்டு நல்லா இருக்கும் வான்கோழி. என்ன சொன்ன வான்கோழி பிரியாணி.
ஒரே என்ன இன்னைக்கு இவ்வளவு கம்மியா சாப்பிட்டுருக்க? உடம்புக்கு சரியில்லையாமா? என்ன அரையும் குறையுமா கடிச்சு போட்டிருக்க? சரியா வேகல. சரியா வேகலையா? போடா, எடுத்துட்டு போய் மறுபடியும் வேக வச்சு சூப் போட்டு கொண்டு வரா. போடா.
உன்னை குத்தி உலகமே ஒரு ஆனந்தம் அடையுமே, திருப்பி அடிக்கும் போதுதான் யாரு நீனு.